Hello friends, welcome to Hafzaa Yusuf Village Life. Friends, லீவில் பசங்க வீட்டில் இருக்கும்போது தோசை சுட்டு தரலான்னு பார்க்கும்போது ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக தோசை சுடுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே என்ன பண்ணுறது தெரில. உடனே அவங்க பேரே போட்டு தோசை சுட்டு கொடுத்தாச்சு. அவங்க ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. எல்லா நேரமும் இதை ட்ரை பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம். ரெண்டு பேர் பேரை சுட்டு எடுக்கிறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நீங்களும் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நீங்களும் இது போல் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங் டு ஆல். நாங்கள் வந்து தோசையை வந்து ஏதாவது டிசைனாக கேட்டோம்னா எங்கள் அப்பா எங்கள் பேர்லேயே டிசைனாக போட்டு தந்துட்டாங்க. இது வந்து யார் பேருன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது யார் பேருன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நான் சொல்லவா? இது என் தம்பி பேர் யூசுஃப். இது என் பேர் ஹப்சானா. பார்த்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். Bye friends, thank you so much. Wish you all. Bye friends.